நல்லா இருக்குல்ல? எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. அற்புதமாக இருக்குது. எல்லாரும் எப்படி எப்படி விதவிதமாக ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சுற்றி நல்லா இருக்கா? வெரி நைஸ், நைஸ், நைஸ் இல்லை? நைஸ். Hello, hi. Net இல்லை, இங்கே வந்து நெட்டு போயிடுச்சு. நெட்டு அங்கே அவர்கிட்டே இருக்கணும்.
வீடியோ எடுத்துக்க, அதுக்கப்புறம் அங்கே போய் எடுத்துக்கலாம்.
இது என்ன?
இல்லை, அதில் இல்லை. உங்களுக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
நல்லா இருக்குல்ல? Very nice.
一下子回过来，速度快一点，别这样。
நச்சுன்னு இருக்கு.
美女嘛，年轻人
நல்லா இருக்கு. ஆ, அருமையாக இருக்கு.
这边，站在这边。
இது முடிச்சிட்டு நம்ம அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிற ரோடுக்கு போவோம்.
ஓ, அப்பா.
அப்புறம் அந்த புத்தாக்கு போவோம்.
ஓ, அவ்வளோ தூரம் போகணும்.
ஆமாம்.
இது கல்பா.
இந்த மலை இறங்குனா வந்துடும் அந்த ரோடு.
ஓ, வெரி நைஸ். ஏன்னா இங்கே வந்தோடனே உங்களை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன்ல, வந்தோடனே நெட்டு போயிட்டாரு.
ஓ.
ஆ, இப்போ சும்மா சும்மா வீடியோ, இப்போ இல்லை, இப்போ சும்மா வீடியோ தான் போயிட்டு இருக்கு.
இருங்க இருங்க.